கோவை காந்திபுரம் பிரீத்தி மருத்துவமனையில் இரண்டு கால்கள் வளைந்த நிலையில் இருந்தவருக்கு நவீன வகை முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை. கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி மருத்துவமனையில் கால்கள் வளைந்திருந்த ஐம்பது வயதானவர் குறைந்த கட்டணத்தில் நவீன மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளார். கோவை காந்திபுரம் ஒன்பதாவது எக்ஸ்டென்ஸ் வீதியில் செயல்பட்டு வரும் பிரீத்தி மருத்துவமனையில் அனைத்து விதமான நோய்களுக்கும் தரமான குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வேலூர் நத்தமேடு பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதான வெங்கடேஷ் என்பவர் கடந்த இரண்டு வருடங்களாகவே மூட்டு வலியால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை மேற்கொண்ட இவர் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநரும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணருமான மருத்துவர் தண்டபாணியிடம் ஆலோசனை மேற்கொண்டார். இவரது கால்களை பரிசோதித்த மருத்துவர் தண்டபாணி இவரது கால்களை வளைந்த நிலையில் வினோதமாக இருப்பதை கண்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து வெங்கடேஷிற்கு முதல் கட்டமாக நவீன வகை சிகிச்சையான மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு காலில் மேற்கொள்ளப்பட்டது. குறைந்த நேரத்தில் செய்யப்பட்ட இந்த அறுவை சிகிச்சையால் வளைந்த கால்களால் பாதிக்கப்பட்டு வந்த வெங்கடேஷ் உடனடியாக இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளார். இதனை கண்ட வெங்கடேஷின் குடும்பத்தினர் மருத்துவருக்கு நன்றி கூறினர். இதுகுறித்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணரான மருத்துவர் தண்டபாணி கூறுகையில், தற்போது சிறு வயதினரும் இந்த நோயால் பாதிக்கப்படுவதாகவும் வளர்ந்து வரும் நவீன மருத்துவத்தில் இதுபோன்ற நோய்களுக்கு விரைவாக சிகிச்சை அளிக்கும் வகையில் நவீன சிகிச்சைகள் வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இது குறித்து விழிப்புணர்வு தற்போது அதிகரித்து வருவதாக கூறிய அவர், குறிப்பாக சேதமடைந்த குருத்தெலும்பு மற்றும் எலும்பு பாதித்தவர்களின் மூட்டிலிருந்து அகற்றப்பட்டு உலோகம், பிளாஸ்டிக் அல்லது பீங்கான் ஆகியவற்றால் செய்யப்பட்ட செயற்கை உறுப்புகளால் மாற்றப்படுகிறது. இந்த அறுவை சிகிச்சையால் நோயாளிகள் விரைவாக எழுந்து நடக்கும் நிலைக்கு திரும்ப முடியும் என அவர் கூறினார். இதுபோன்ற சிகிச்சைகளை வயது முதிர்ந்தவர்களும் மருத்துவ மருத்துவர்களின் தகுந்த ஆலோசனை செய்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார்.
ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடந்த பத்து வருடங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பிரீத்தி மருத்துவமனையின் சார்பாக எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த சந்திப்பின் மூலமாக இரண்டு பிரச்சனைகள் பொதுவாக ஏற்படக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் மூட்டு வலி மற்றும் கழுத்து வலி சம்பந்தமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்ததை பற்றி இந்த இன்டர்வியூவில் சொல்ல போகிறோம். முழங்கால் மூட்டு வலி ரொம்ப காமனாக முதல்ல வயசானவங்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது. எழுபது வயசு, அறுபது வயசு, எண்பது வயசுன்னு. இப்போ சின்ன வயசுலேயே, இளம் வயசுலேயே நாற்பது ஐம்பது வயசுங்கிறது ஒரு இளம் வயதினருக்கு மூட்டு வலி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதற்கு காரணம் அதிகமான வேலைப்பளு, கால் வளைந்திருத்தல், லோடு இருக்கிறது அதிகமாக. இந்த மாதிரி ஹார்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மூட்டு தேய்மானம் இளம் வயதிலேயே நாற்பது ஐம்பது வயதிலேயே வந்து விடுகிறது. இந்த நோயாளி வெங்கடேஷ் என்பவர் அம் ஐம்பது வயது உடையவர். இவருக்கு கடந்த ஐந்து வருடங்களாக கடுமையான மூட்டு வலி, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு சரியாகாமல் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் மூணு கம்பார்ட்மெண்ட்டும் நல்லா சிவியராக சேர்ந்து காஞ்சி வளைஞ்சிருந்தது. அவருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மட்டும்தான் ஒரே தீர்வு என்று அவருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அவரும் சம்மதித்தனால் இவருக்கு பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு காலில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இப்பொழுது கால் வளையாமல் ஸ்டேபிளாக ஸ்டாண்டர்டாக நல்லா நடக்கிறாரு. இன்னொரு வாரம் கழிச்சு அவர் உதவி இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ இருக்கிற நவீன மூட்டு வலிகள், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இளம் வயதினருக்கும் நாற்பது ஐம்பது வயது உடையவர்களுக்கும் பயமில்லாமல் தாராளமாக செய்யலாம். இங்கே நமது மருத்துவமனையில் இரண்டரை லட்சம் இரண்டரை லட்சம் மூணு லட்சம் செலவாகக்கூடிய ஆப்ரேஷன் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கீழேயே நாங்கள் பண்ணுறோம். நடுத்தர மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் இந்த பிரீத்தி மருத்துவமனை சிறப்பாக சேவை செய்து வருகிறது. இன்னொன்று, கழுத்து வலி ரொம்ப காமன் நிறைய பேருக்கு வருது. கழுத்து வலியினால காரணம் வந்து இப்போ நிறைய உட்காருங்கிற பொசிஷன், கம்ப்யூட்டரையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் யங்ஸ்டர்ஸ் பைக்கில் ரொம்ப லாங்காக போகிறது, ஸ்பீட் ட்ராவல், இதனால் இளம் வயதினருக்கு வருது. அவங்களுக்கு வந்து சிறிய எளிய பயிற்சிகள், மருந்துகள் மூலமே சரி பண்ணிடலாம். ஒரு சில பேருக்கு டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்கிற டிஸ்க் பல்ஜ் ஆகி ப்ரொலாப்ஸ் ஆகி நரம்பு அமுத்திருச்சுன்னா அவங்களுக்கு வலி உயிர் போகிற மாதிரி வலிக்கு தாங்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டிஸ்க் ஆப்ரேஷன் இப்பொழுது நவீன முறையில் செய்யப்படுகிறது. இந்த நோயாளிக்கு டிஸ்க்கு டைட்டானியம் பிளேட் பொருத்தி மட்டும் ஆப்ரேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி வெளியே எடுத்துட்டு அப்படியே விட்டுருவோம். அந்த கேப் அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். இப்போ டைட்டானியம்னு சொல்கிற ஒரு சின்ன நவீன பிளேட் வந்திருக்கு. அதை பொருத்திட்டோம்னா அந்த கேப்பு கொலாப்ஸ் ஆகாது, ஃப்யூச்சரில் பெயின் வராது. இது ஒரு நிரந்தர தீர்வாக அமையும். தான் இருக்கும் கழுத்தில், வெளியில் பார்த்தா தெரியாது. கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணால் பயந்துக்குவாங்க, பெரிய தழும்பா தெரியுமே என்னமோன்னு. அந்த மாதிரி தெரியாமல் சின்ன தழும்பு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி டிஸ்க் ஆப்ரேஷன் வந்து நிரந்தர தீர்வாக அமைகிறது.